நீங்கள் இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்துக்கு அழுது கொண்டிருக்கிறீங்க. ஒருவேளை வியாதி நிமித்தம், ஒரு கடன் பிரச்சனை நிமித்தம், உங்களுடைய கணவர் நிமித்தம், பிள்ளைகள் நிமித்தம், உங்களுக்கு வந்திருக்கிற ஒரு நெருக்கத்தின் நிமித்தம், ஒரு அவமானத்தின் நிமித்தம், இந்த காரியெல்லாம் தடைப்பட்டு தடைப்பட்டு போகுதே, இத்தனை சிறுமைக்கு நடுவில் இருக்கிறோமே என்கிறது நிமித்தம் ஏதோ ஒரு பாதிப்பு உங்களுடைய உள்ளத்தை பாதிக்கிறதுனால உங்களுடைய இருதயம் அழுது கொண்டிருக்கிறது. ஒருவேளை வெளியில எல்லாருக்கும் முன்னாலும் அழ முடியாதபடி இரவு படுக்கையை உங்களுடைய கண்ணீரினால் நனைத்து கொண்டிருக்கிறீர்கள். யாருக்கு தெரியாமல் அழுது கொண்டிருக்கிறீங்க. கண்ணீர். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கண்ணீரை நான் கண்டேன் மகனே, உன் கண்ணீரை நான் கண்டேன் மகளே என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.